Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம். என்ன விஷயம்னா, நான் உங்களெல்லாம் பார்த்துட்ருக்கேங்க, கண்ணை பற்றி தான். கண்ணை பற்றியான ஒரு அற்புதமான விஷயம் தான் இன்றைக்கி பேச போகிறோம். கண்கள் எப்படி, கண்கள் தான் நம்ம உலகத்துக்கு சிறந்த வழிகாட்டி. கண் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. கண்ணை கண் இமை காப்பது போல் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் கண்கள் தான். கண் கண்ணுக்கு சொல்லிக்கிட்டே போயிடலாம். ஒரு அதை இறைவனாகவே பாவிக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் கண்ணுக்கு இருக்கிறது. அந்த கண்கள் ஒளி நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல விஷயங்களை கொடுக்குது. கண்ணாலே ஒருத்தரை பார்த்து அவன் அன்பாக பேசுகிறானா, இல்லை வந்து கோபமாக பேசுகிறானா, உணர்ச்சி வச பேசுகிறானா, நம்மளை மயக்கிற மாதிரி பேசுகிறானான்னு அந்த கண்களாலேயே அந்த கண்ணோட பாவனைகளை வச்சே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த நோக்கு வர்மம்னு சொல்லிட்டு சித்தவத்தில் வர்மத்தில் சொல்லுவாங்க. கண்ணை பார்த்தே அவர்களோட நோயை தீர்க்கலாம், அவங்களை வசப்படுத்தலாம், ஹிப்னாட்டிசம், ஹிஸ்பேரிசம். ஏன்னா கண்களுக்கு அவ்வளோ ஈர்க்கும் சக்தி இருக்கிறது. அந்த கண்களாலே எல்லாமே. அந்த இப்போ காதலிக்கிறவங்க, இந்த ஒரு அன்பை செலுத்துறவங்க, அந்த குழந்தைய பார்க்கும்போது கூட அந்த கண்ணு தான். அந்த கண்ணை வச்சே நீங்கள் பண்ணலாம். ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டினாங்கன்னா குழந்தைங்க யூரின் கூட போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கண்ணனோட பவர் அவங்களுக்கு அந்த பாடியை வந்து அப்படியே வந்து இதாகிடும். அப்படியே பாடி ஷேக் ஆகிற தன்மைக்கு வரும். அம்மா அப்பாலாம் அப்படியே கண்களே பார்த்தாங்கன்னா ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுதான் அம்மா இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ ஆசிரியர் சொல்லுவாங்க அந்த தீட்சமான பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அன்பான பார்வை, அப்படியே காதலான பார்வை, கருணையான பார்வை, தெய்வீகமான பார்வை அப்படின்னு அந்த பார்வைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ அற்புதமான விஷயமா அந்த பார்வையில் இருக்குது. அதனால நிறைய மகான்கள், குருமார்கள், ஞானிகள்லாம் அப்படியே அந்த பார்வையில் பார்த்தாங்கன்னா அப்படி ஒரு கருணை, அப்படி ஒரு தெய்வீகம் இருக்கும். நமக்கு அவங்க கூட கொஞ்சம் நேரம் இருக்கலாம் போல தோணும். அந்த அளவுக்கு அந்த பார்வையில் அந்த தெய்வீக சக்தி இருக்குங்க. நிறைய நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பார்வையான தெய்வீக சக்தியாக நீங்களும் ஆகணும் இல்லையா? அதுக்கு நிறைய கொஞ்சம் பயிற்சிகள் செய்யலாம். நீங்கள் எப்பயுமே அன்பாக, கருணையாக நல்லா தியானம் பண்ணி, யோகம் பண்ணி, நல்ல முத்திரை பயிற்சிகள்லாம் பண்ணும்போது நீங்களும் உங்களை நீங்கள் உங்களை செதுக்க ஆரம்பிக்கும் போது நீங்களும் அந்த அன்பின் வடிவமாக மாறுவீங்க. இன்னும் கண்ணுக்கு நம்ம அற்புதமான பயிற்சிகள் கொடுக்கலாம். அந்த பால்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கையை நல்லா தேய்ச்சி அப்படியே மெதுவாக அப்படியே கண்களை வச்சிங்கன்னா அந்த சூடு கண்களை மீது படும்போது அப்படியே கண்ணுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இது மாதிரி பண்ணலாம். அப்புறம் கண்ணிங்க வந்து பிளிக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படியே அப்படியே கண்ணை மூடி மூடி திறக்குது. அப்படி கண்ணுங்களை மூடி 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 அப்படியே திறந்து திறந்து ஒரு இருபது தடவை பத்து தடவை பயிற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்ணை அமைதியாக ஓய்வு எடுக்க விடுங்க. அந்த பயிற்சி பண்ணும்போதும் கண்களுக்கு நல்லா உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்களை நல்லா சுழட்டுறது, மேலே கீழே சைடு சைடு அப்படியே சுழட்டுறது, கண்களை நல்லா சுழட்டுறது. இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போதும் கண்களுக்கு நல்லா கிடைக்கிது. அப்புறம் திராட்டக்கா கேள்விப்பட்டிருப்பீங்க, தீப ஒளி பயிற்சி அப்படின்னு சொல்லி திராட்டக்கா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு விளக்குல வந்து தீபத்தை ஏற்றிட்டு அதில் தீபத்தை ஏற்றும் போது நெய் இல்லைனாக்கா வந்து விளக்கெண்ணெய் ஏற்றுங்க. ஏன்னா கண்ணுக்கு குளிர்ச்சி குடிக்கக்கூடிய எண்ணெயாக இருக்க வேண்டும். அப்போ அந்த நெய்யோ இல்லை வந்து விளக்கெண்ணையோ ஏற்றி அதில் வந்து திரி வச்சு ஏற்றிட்டு பற்ற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் கூட வச்சுக்கலாம். அதிகமாக நெய் யூஸ் பண்ணுங்கள், அப்புறம் விளக்கெண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய். ஏன்னா குளிர்ச்சியான எண்ணெயாக இருக்கணும் அந்த திராட்டக பயிற்சி செய்யும் பொழுது. அப்போ அதை விளக்கு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த விளக்கு எரியும் போது அப்படியே நம்ம பார்க்குறோம். அந்த பார்க்கும்போது அந்த நெற்றி பொட்டில் நேரடியாக பார்க்கணும். அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஓப்பன் ஆகும், தேர்ட் ஐ ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே அந்த தீப ஒளியே பார்க்குறோம். தீப ஒளியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளுக்குள்ளார கண்களை மூடிக்கொள்கிறோம். கை வச்சும் மூடிக்கலாம், அப்படியே கூட மூடிக்கிட்டு அப்படியே புருவ மத்தியில் பார்க்கும்போது அப்படியே நமக்குள்ளே அப்படியே அந்த எனர்ஜி மாறுறதை ஃபீல் பண்ண முடியும். அப்படியே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே உள்ளுக்குள்ளே அமைதியாயிட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் பார்க்குறோம். பார்த்துட்டு அப்படியே பார்க்குறோம். இது மாதிரி ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் எல்லாம் கண்களில் தண்ணி வரும். சில பேருக்கு தலைவலி வர மாதிரி இருக்கும். இது ரெகுலராக பயிற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்களை மூடி தியானமாக உட்காருங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை பயிற்சி பண்ணுங்கள். கண்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல பிட்யூட்டரி கிளாண்டும் நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். நமக்கு மனசும் ஒருநிலைப்படுத்தும். தியானத்துக்கும் ஒரு அற்புதமான சக்தியாக மாறும். இது பண்ணலாம் கண்ணுக்கு அற்புதமான பயிற்சி. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. பவுலில் தண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னு முத வேலை இதை செஞ்சு பழகுங்க. பவுலில் நல்லா தண்ணி வச்சுட்டு நல்லா அள்ளி நல்லா கையில் அள்ளி முதல்ல வாய் ரொப்ப தண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா அப்படின்னு வாய் ரொப்ப தண்ணி வச்சுட்டு கண்ணை திறந்து நல்லா அடிச்சு விடுங்க. நல்லா அடிக்க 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 அந்த கண்ணில் இருக்க அந்த ஹீட்டெல்லாம் வாய் வழியாக வந்துடும். அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாயில் தண்ணி அப்படியே ஹீட்டாக இருக்கும், அதை துப்பிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கண்ணு நல்லா புத்துணர்ச்சி அடைஞ்சு நல்லா சுத்தமாகும். ஒரு சின்ன இது கண் ஐ கிளீனர்னு ஒன்று இருக்குது, அது வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக்கில் இல்லைன்னா டம்ளரில் கூட தண்ணி எடுத்து கண்ணை திறந்து திறந்து மூடி மூடி கண்ணை கழுவலாம். அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு நல்லா இந்த ரோஸ் பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, நீங்களே அந்த ரோஸில் வந்து பன்னீர் ரோஸை வந்து நல்லா கசக்கி அதுலேருந்து எடுக்கலாம். பன்னீர் தயார் பண்ணலாம். இல்லை ஒரிஜினல் பன்னீராக, எசன்ஸ் இல்லாத ஒரிஜினல் பன்னீராக இருந்தால் அதில் காட்டனை டிப் பண்ணி கண் மேலே வைக்கலாம். கேரட்டு அந்த மாதிரி வச்சு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் தக்காளி இதெல்லாம் வந்து வெட்டி கண்கள் மேலே உட்காந்து பண்ணிக்கலாம். சந்தனத்தை எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதை அப்படியே நல்லா எண்ணெயில் போட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணும்போது கண்ணுக்கு ரொம்ப அற்புதமான எனர்ஜெட்டிக்கான பயிற்சியாக கிடைக்கும். அந்த சன் கைசிங், சூரிய ஒளியை காலையில் இளம் வெயிலில் அப்படியே சூரியனை கொஞ்ச நேரம் பார்க்குறது, அப்புறம் கண்ணை மூடுறது. அதே மாதிரி மாலையிலையும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் பார்க்குறது, கண்ணை மூடுறது. இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது நமக்கு கண்களுக்கு இன்னும் அற்புதமான பயிற்சி செய்து இந்த பயிற்சிகள்லாம் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க. கண்கள் எவ்வளோ அற்புதம், கண்ணும் அற்புதமாக இருக்கும், உங்களுடைய மனநிலையும் அற்புதமாக இருந்து கருணை வடிவமாக தெய்வீகமாக மாறி அந்த அற்புதமான கண்கள் வழியாகவே எல்லா விஷயமும் மக்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. இந்த பயிற்சியை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. கண்ணுக்கு சின்ன வயசில் கண்ணாடி போட்டுட்டு இருக்க பிள்ளைங்கள்லாம் சீக்கிரத்தில் கண்ணாடி தூரம் போட்டுருவாங்க. ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க. கொடுத்த பிறகு பயிற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அதுக்கு நல்ல வைட்டமின் உள்ள உணவுகள்லாம் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப அற்புதங்க. முருங்கைக்கீரை, கேரட்டு இந்த மாதிரிலாம் நிறைய காய்கறிகள்லாம் நிறைய கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உடம்பையும் மனசையும் அற்புதமாக வச்சுக்கோங்க. இன்னொரு அற்புதமான ஒரு விஷயத்தை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.